விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Kirloskar mega T15 power டில்லரில் left and right brake வந்து சரியாக பிடிக்கல அப்படின்னா அது எப்படி சரி செய்யலாம் என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம moorthi agritech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். power tiller பற்றிய சந்தேகங்கள் மற்றும் விவசாயம் சம்பந்தமான இயந்திரங்கள் வாங்க விற்க இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். நீங்கள் வந்து இப்போ உழவுக்கு போகும்போது நீங்கள் வந்து இப்போ லெஃப்ட்டில் வளையணும் ரைட்டில் வளையணும்னா நீங்கள் பிரேக் பிடிச்சி தான் வளைச்சாகணும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேரிங் கண்ட்ரோலெல்லாம் எதுவும் இருக்காது. பிரேக் கண்ட்ரோலில் தான் நம்ம எல்லாமே பண்ணுவோம் பவர் டில்லரை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்படி பிடிச்சும் வளையில நேராகவே வண்டி போகுது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக brake complaint, left and right brake complaint கண்டிப்பாக இருக்கும். அது வந்து எப்படி சரி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, சமமான பகுதியில் போய் வண்டி நிப்பாட்டி வச்சுக்கோங்க. நிப்பாட்டி வச்சுட்டு கீர் எல்லா கீரையுமே நியூட்ரு பண்ணிக்கோங்க. நியூட்ரு பண்ணிவிட்டு அந்த பெல்ட் இருக்கிற சாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா முக்கோண ஷேப்பில் ஒரு 3 போல்ட் நெட் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 போல்ட் நெட்லேயும் வாசர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாசரை வந்து நீங்கள் கையில் சுற்றி விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு லூஸாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படி லூஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரேக்கே பிடிக்காது. அதுக்காக நம்ம வந்து அது ஃபுல் டைட்டு வைக்கக்கூடாது. அது வந்து கையில் ரோல் பண்ணால் ரோல் ஆகிற மாதிரி ஒரு மூவ் ஆகிற லெவலுக்கு டைட் வச்சுக்கணும். நம்ம அந்த வாசர் வந்து லைட்டாக கையில் ரோல் பண்ணும்போது மூவ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து டைட் வச்சுக்கணும். அதே போல் 3 போல்ட் நட்டையும் நீங்கள் அந்த பெல்ட்டை சுற்றி விட்டிங்கன்னா அந்த போல்ட் நட்டு உங்களுக்கு வரும். நீங்கள் மேலேருந்து டைட் வைக்கிற மாதிரி ஏன்னா வசதியாக இருக்கும். ஏன்னா அடியில் உங்களுக்கு ஸ்பேனர் வச்சு நீங்கள் டைட் வைக்க முடியாது. அதனால் நீங்கள் அந்த பெல்ட் ரோல் பண்ணிங்கன்னா அந்த போல்ட் நட் மேலே வரும். அப்படி மேலே வரும்போது நீங்கள் அதை செக் பண்ணி டைட் வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரேக் கம்ப்ளைண்ட்டுங்கிறது வராது. நீங்கள் ஒவ்வொரு டைம் நீங்கள் வந்து உழவுக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது இது செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு பிரேக் கம்ப்ளைண்ட்டுங்கிறது வராது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற பவர் டில்லர்லேயும் எந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது, அது எப்படியெல்லாம் சரி செய்யுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோ பதிவில் டிஸ்க் பிரேக் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற பதிவு நான் உங்களுக்கு பதிவிடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.